அனைவருக்கும் வணக்கம். நான் கல்வியியல் கல்லூரி பேராசிரியை, உளவியல் மற்றும் பொருளியல் பேராசிரியை புவனேஸ்வரி பேசுகிறேன். நேற்று இழு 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 அந்த கண்டென்ட்டில் வழக்கம் போல் ஒர்க்கிங் உமன்ஸ் அட்ராசிட்டிஸ் பார்த்தோம். ஆமாங்க, தேங்காவை கூட 4 மூடி காலையில் திருவுறாங்கங்க. இதை வழக்கமாக வச்சுருக்காங்க. எப்படிங்க சரியான டைமுக்கு போக முடியும் ஸ்கூலுக்கு? சரி, இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் மில்லட்டு அது புல்லட்டு. தலைப்பு வழக்கம் போல் ஒர்க்கிங் உமன்ஸ் அட்ராசிட்டிஸ். மில்லட்ஸ் அப்படிங்கிறது சிறுதானியங்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். மில்லட்ஸ்னால் சிறுதானியங்கள். நம்ம இந்தியாவில் வெப்ப பிரதேசம், குளிர் பிரதேசம்னு இருக்குது. குளிர் பிரதேசத்தை தென்னிந்தியான்னு சொல்லுவோம். வட இந்தியா வந்து குளிர் பிரதேசம், வெப்ப பிரதேசம் வந்து தென்னிந்தியாவை சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து குளிர் பிரதேசத்துக்கு கோதுமை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம தென்னிந்தியாவில் நம்ம அரிசியே யூஸ் பண்ணுறோம். இதுதான் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கோதுமையும் அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம். இருந்தாலும் நமக்கு அரிசி தான் செட் ஆகுது. ஏன்னா அது குளிர் பிரதேசத்துக்கு தான் அது சூட் ஆகும். அப்போ அடிஷ்னலாக நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா, புரோட்டா அப்படிங்கிறது ஒன்று எடுத்துக்கிறோம். மைதா அது உடல் நலத்துக்கு கேடு தான். ஆனால் இன்றைக்கி அதுதான் மூவிங்கில் இருக்குது. இப்போ அந்த இதுதான் நம்ம கேஷுவலாக யூஸ் பண்ணுறதா இருக்குது. ஆனால் இப்போ என்னென்னா, மக்கள் மத்தியில் சிறுதானியங்கள் நல்லா உடல் நலத்துக்கு நல்லதாக இருக்கிறதுனால அதோட பயன்பாடு என்னென்னா கூடிக்கிட்டே வருது. இது போற்றத்தக்கதே. அதுவும் ஆசிரியர்கள் மத்தியில் இது பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இது வந்து வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா அவங்க தானேங்க வந்து எனர்ஜியை பயங்கரமாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு சக்தி அதிகமாக தேவைப்படுது. அந்த சக்தி இந்த சிறுதானிய வகைகளில் கிடைக்கிது. அவங்களுக்கு அது நல்ல பிரயோஜனமாக இருக்கும். நல்ல, ஏன்னா அவங்களுக்கு நல்லா உழைப்பு இருக்குது. அதனால் அவங்க அந்த சக்தியை அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் அது செரிமானத்துக்கும் வழிவகுக்கும். இப்போ இந்த மில்லட்ஸுன்னு பார்த்தோம்னா எண்ணற்ற வகைகள் இருக்குங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சது ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது. அதுவே வந்து நல்லதாக இருக்குது.
நமக்கு தெரியாமையே ராகி, கம்பு, சோளம் இதை நம்ம பயன்படுத்திட்டு வரோம் இல்லையா? ராகியில் வந்து அழகாக மாவை அரைச்சிட்டு அதை வந்து வெல்லம்லாம் சேர்த்து தேங்காய் பூவெல்லாம் போட்டு நல்லா அடை மாதிரி நெய் விட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். அப்புறம் கொழுக்கட்டையை வேறு அதில் செய்வாங்க. அதில் இடியாப்பம் மாதிரி அழகாக சேமியா மாதிரி அதையும் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். கம்பையும் ராகியையும் கலந்து தோசை மாதிரி தோசை ஊற்றலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ராகியை மட்டும் வெங்காயம் நிறைய போட்டு சுட்டாலும் அதுவும் நல்லாயிருக்கும். சோளம் நம்ம எப்போதுமே வழக்கம் போல் அதை சுட்டோ அல்லது பாயில் பண்ணியோ நம்ம சாப்பிட்றோம், அது நல்லது தான். நம்மளுக்கே தெரியும், சாப்பிட்றப்பே தெரியும் அதோட சத்து நல்லதாக இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா நம்மளுக்கு உடம்புக்கும் ஒத்துக்கும், உடம்புக்கு சக்தி தரதை நம்ம உணர முடியும். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியங்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து தோசையாக செய்கிறாங்க, சில பேர் வந்து கஞ்சி மாதிரி காலையில் செய்கிறாங்க. இப்போ கஞ்சி வகைகள்னு பார்த்தா கவுனி கஞ்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பானமாக இருக்குது நம்ம காஃபி டீயை விட. அதை நான் நேரில் நிறையா டீச்சர்ஸ் மத்தியிலே பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த கேன்சர் போன்ற இதெல்லாம் வருதுல்ல, அந்த நோய்களெல்லாம் அந்த மாதிரி வந்தவங்களும் இதை குடிக்கிறதுனால அது திரும்ப வராமையும் இருக்குது. அந்த மாதிரி வர அறிகுறியெல்லாம் இருந்தவங்களுக்கும் சுத்தமாக அந்த இதுவே இல்லாமல் இருக்குது. இதுக்கு காரணம் வந்துங்க கவுனி. அந்த கவுனி கஞ்சிங்கிறத நல்லா நைட்டு ஊற போட்டுட்டு காலையில் மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வேக வச்சு அப்புறம் அவங்களுக்கு தேவையானது என்ன பால் சேர்த்து இல்லை வெல்லம் சேர்த்து எப்படியோ அப்படி குடிக்கிறாங்க. நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட். அது வந்து மற்றவங்களுக்கும் நம்ம சொல்லணும். ஏன்னா தெரியாதவங்க கேன்சர் வந்தவங்களுக்கும் சரி, இல்லை வர மாதிரி சிம்டம்ஸ் உள்ளவங்களுக்கும் சரி, இது தடுத்து நிறுத்திடுதுங்க. கண் கண்ட ஒரு மருந்தாக இருக்குது. இது பரவாயில்ல. நான் நிறையா டீச்சர்ஸ் மத்தியில் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கவுனியை வந்து பொறுத்த வரைக்கும் கஞ்சி. அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா கவுனியில் இது செய்கிறாங்க, அல்வா செய்கிறாங்க பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அது மாதிரி கவுனியில் கொழுக்கட்டை செய்கிறாங்க. அப்புறம் கவுனியில் புட்டு செய்கிறாங்க. அது மாதிரி ராகி புட்டு, கம்பு புட்டு இது மாதிரிலாம் செய்கிறாங்க. அந்த தோசையாக செய்கிறாங்க, ராகி கம்பெல்லாம் தோசையாக செய்கிறாங்க. சோளத்தை கூட அரைச்சி அதை தோசையாக செய்யலாம். அந்த குதிரைவாளிங்கிறத வந்து பொங்கல் மாதிரி செய்கிறாங்க. வெண்பொங்கலாக செய்கிறாங்க, சர்க்கரை பொங்கலாகவும் செய்கிறாங்க. சர்க்கரை பொங்கலாக செய்கிற போது அது சூப்பராக இருக்குது. சில பேர் அந்த வெண்பொங்கலையும் செய்கிறாங்க, வெல்லம் போடாமல் செய்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லா காட்டுதுங்க. இந்த குதிரைவாளி, அப்புறம் மூங்கில் அரிசி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அந்த மூங்கில் அரிசி அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இப்போ குதிரைவாளி, மூங்கில் அரிசி, இந்த கவுனி அரிசி, அடுத்தது இது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கண் கண்ட ஒரு வரகு அது எல்லாமே கண் கண்ட ஒரு மருந்து மாதிரி நல்ல இதாக இருக்குது. சில பேர் வந்து அந்த கொஞ்சம் சில இது ஸ்வீட் போடாட்டி கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்மளுக்கு பிடிக்காது இல்லையா? ஆனால் சில பேர் அதையும் உடம்பு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை வழக்கமாக செஞ்சு பழக்கமாக அதை செஞ்சு பயன்படுத்திட்டு இருக்காங்கங்க. இது வந்து அவங்களுக்கு நல்லா ஸ்டெமினாவை கொடுக்குது, நல்ல எனர்ஜி பூஸ்டராக இருக்குது, உடல் நலத்துக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அப்போ நம்ம சாதாரண அரிசியில் சுகர்லாம் வருது, இதில் சுகர்லாம் எடுக்கும். அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸே இதில் கிடையாது, full and full positive points தாங்க இருக்குது. ஏன்னா இதோட மகிமை அப்படி இருக்குது. எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்குது. இதில் என்னென்னா நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். கஞ்சியாக யூஸ் பண்ணலாம், அப்புறம் புட்டாக யூஸ் பண்ணலாம், இல்லை இடியாப்பம் மாதிரி, அல்லது தோசை மாதிரி, அல்லது கஞ்சி மாதிரி, அல்லது பாயசம் மாதிரி, இல்லை சில இதை அல்வா மாதிரி செஞ்சாலுமே டேஸ்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது, அப்படி இருக்குங்க. இதை வந்து முடியாதவங்க இது மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உடல் நலம் இல்லாமல் இருக்கிறாங்களா அவங்க எதுவும் சாப்பாடு எதுவும்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இது மாதிரி இதை நம்ம அவங்களுக்கு கொடுத்து பழகணுன்னா விரைவிலே அவங்க வந்து மீண்டு வந்துடுவாங்க, நலமோடு வந்துடுவாங்க. அப்போ இதை வந்து குழந்தைகள்லேருந்து நல்லா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள்லேருந்து தாராளமாக கொடுக்கலாம். நல்லா ஸ்டெமினாவை மெயின்டைன் பண்ணுது, நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு இது 100% உத்தரவாதங்க. ஒன்றே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸுக்காக தான் இந்த கண்டென்ட்டை இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். ஒரு இது வந்து ஒரு பக்கம் பார்த்தா இதை நம்ம எல்லாருக்கும் சொல்லி இதை நம்ம சாப்பிட்ற பழக்கத்தை ஏற்படுத்தி நம்ம கொடுக்கணும், அதுக்கு ஒரு முன் உதாரணமாக வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ஏன்னா நிறைய பேர் தெரியாமையே இருப்பாங்கல்ல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதோட எல்லாமே ப்ளஸ் தான் 100% சொன்னேன். ஆனால் மைனஸ் ஒன்றே ஒன்று இருக்குது. என்னென்னா, நம்ம தீபாவளி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வெடியெல்லாம் வெடிப்பாங்க. ஆனால் முடியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ நாய்ஸ் பொல்யூஷனாக இருக்கும், நீங்களே யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி இந்த மில்லட்டை தின்னுட்டு மில்லட்டை சாப்பிட்டுட்டு சில பேர் இருக்காங்க பாருங்கள் இந்த இதில். அவங்க குரல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த மெஷின் கன்லேருந்து வர அந்த இதில் துப்பாக்கிலேருந்து வர கன்று மாதிரி அப்படி வந்து தாக்குதுங்க. ஒரு முடியாமல் எப்போ அக்கம் பக்கம் ஏன் நம்மளே முடியாமல் தான் இருப்போம் இல்லையா? ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஆதிசிவன் அத்து போயிட்டு குத்துயிர் கொலையுயிராக அப்படியே கிடப்போம். அந்த மாதிரி டைமில் சாதாரணமாக பேசுகிறோன்னு சொல்லிட்டு பேசுனாலே என்னவோ ஏதோன்னு அதிர்ந்து பார்த்தா சும்மா பேசுனேன் அப்படிங்கிறாங்க. சும்மா பேசுகிறது இப்போ டிவி பார்க்குறப்ப வீணு வீரப்பன் மாதிரி சவுண்டெல்லாம் விட்றாங்க.
குஷியாக அவங்க டீச்சர்ஸும் பாவம் தானே, சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா, இருக்கட்டும். ஆனால் சவுண்டெல்லாம் விட்றப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயமாக இருக்குங்க. ஏன்னா இந்த மில்லட் பண்ணுற வேலைங்க. அதனால தாங்க மில்லட்டு அது புல்லட்டுன்னு வச்சோம் இந்த டாப்பிக்கை. மில்லட் சாப்பிடுங்க, நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். அதை சாப்பிட்றோன்னு சொல்லி எனர்ஜியை பேன் ஆக்கிக்காதீங்க. ஸ்கூலில் எனர்ஜி பேன் ஆகுறது அவசியம். இங்கே வீட்டிலலாம் நீங்கள் சைகையில் பேசுங்க. அதுதான் உங்கள் எனர்ஜியை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு, மறுநாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். தயவு செய்து மில்லட் யூஸ் பண்ணுறீங்களா நீங்கள் கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. அக்கம் பக்கத்தில் முடியாமலாம் இருப்பாங்க. உங்கள் குரலை கண்டாலே அப்படியே அந்த துப்பாக்கியிலேருந்து அந்த குண்டு பாயிற மாதிரி இருக்குது. அதை உணர்ந்து முடியாதவங்களும் அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் 7 ஊருக்கு சவுண்டு கேட்காம அமைதியாக பேசுங்க. நல்லா பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.